புளியரை அருள்மிகு வழிகாட்டும் மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவில் சாமியுடைய திருப்பாத பூஜைகள் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமைகளிலும் ஒவ்வொரு POURNAMI யிலும் மக்களுடைய குறை தீர்க்கும் நாளாக பயன்பட்டு வருகின்றன. அந்த திருக்கோவில் பூஜைகளில் கலந்து கொள்கின்ற ஒவ்வொரு மக்களுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருப்பது, நடந்தது, நடக்கப் போவது, இவைகள் அனைத்தையும் ஞான சக்தியானது உரைக்கப்பட்டு அவைகள் மூலமாக அந்த மக்களுக்கு ஒரு நற்பலன்களை புளியரை வழிகாட்டு மாளிகைப்பாறை கருப்பசாமி திருக்கோவிலிருந்து என் சரீரத்தின் மூலமாக இறைவன் நடத்தி கொண்டிருக்கிறார். ஒரு சிறிய அனுபவம். கோவிலுக்கு வந்த ஒரு நண்பர் தன்னுடைய மகளுடைய ஜாதகத்தை கொண்டு வந்திருந்தார். அப்போ உன்னுடைய ஒரு ஜாதகம் கொண்டு வந்திருக்கியப்பா என்று நான் கூறினேன். ஆனால் அந்த ஜாதகத்தை பார்ப்பதற்கு முன்னாலேயே மகளுடைய திருமணம் தாயினுடைய அந்திய காலத்துக்கு பிறகுதான் நடக்கும் என்று ஒரு வார்த்தையை எதிர்பார்க்காமல் நான் சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் ஆகிவிட்டேன். அந்த வார்த்தையை சொல்லிவிட்டேன். அவருக்கு மனம் கலங்கப்பட்டது. ஆனாலும் சொன்ன வார்த்தையும் உண்மையானது. என்னால் அந்த வார்த்தையை அடக்கிக் கொள்ள முடியவில்லை. சொல்ல வேண்டிய நிலை ஆகிவிட்டன. வருத்தப்பட்டார். சரிப்பா, உனக்கு நலம் கிடைப்பதற்காக நீ இறைவனை பிரார்த்தனை செய்து கொள் என்று ஒரு நல்ல ஆறுதலான வார்த்தையை கூறினேன். சரியாக 1.5 மாதம் கழித்து அவருடைய மனைவி இறந்து விட்டாள். அதிலிருந்து ஒரு மாதம் கழித்து மீண்டும் என்னை பார்க்க வருகின்ற பொழுது உங்கள் மனைவி இறைவனடி சேர்ந்து விட்டாரான்னு கேட்டேன். ஆமா என்று சொன்னார். இப்பொழுது உன்னுடைய மகளுக்கு இந்த வருடத்தில் கணவன் கிடைத்து விடுவார், கல்யாணம் நடந்துவிடும், நீ கலங்க வேண்டாம் என்ற ஒரு வார்த்தையை அவருக்கு சொல்லி அவர் மனதை பக்குவப்படுத்தி ஒரு நல்ல நிலையில் கொண்டு வந்தேன். இது ஒரு உண்மை நிலை. அந்த வாக்கு என்னும் ஒரு சக்தி நம்முடைய வாக்கில் வந்துவிட்டால் அதை மனிதனால் அந்த வார்த்தையை நிறுத்த முடியாது என்பதற்கு எடுத்துக்காட்டாகத்தான் இதை நான் உங்களுக்கு உரைத்துக் கொண்டிருக்கிறேன். சுருளிமலை அப்படி என்று ஒரு இடம் தேவாரம் என்னும் ஒரு ஊர் பக்கத்தில் இருக்கு. அங்க ஒரு பெரிய நீர் அருவி உண்டு. அந்த அருவிக்கு அருகில் இடது புறத்திலே ஒரு சிறிய குகை.
அந்த குகைக்குள் நுழைந்து சென்றால் அங்கு போய் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு 20 ஏக்கர் தூரத்துக்கு ஒரு பெரிய குளம். அந்த குளத்திலே கரைகளில் நிறைய மரங்கள். இது கதையல்ல, உண்மை. இடத்தின் பெயர் தான் நான் சொல்வது. அந்த மரத்திலிருந்து இலை தண்ணீரில் விழுந்து விட்டால் அது மீன் போல் ஆகிவிடும். தரையில விழுந்து விட்டால் அது பறவை போல் மாறிவிடும். இப்படி ஒரு அதிசய சக்தியை பெற்றது அந்த மரமும் அந்த இடமும். ஒரு காலத்தில் நக்கீரர் அந்த குகைக்கு அந்த பக்கம் இருந்துதான், அந்த மரத்து அடிவாரத்தில் இருந்துதான் அவர் தவம் இருந்தார். நக்கீரர்னாலே உங்களுக்கு நன்றாக தெரியும். உங்கள் மனதில் தோன்றுவது திருவிளையாடல் படத்திலே இறையனார் என்னும் சிவனும் நக்கீரனும் உரையாடும் பொழுது அந்த நக்கீரர் என்பவர் யார் என்பதை நீங்கள் கவனித்து பார்த்துக் கொள்ளலாம். அந்த நக்கீர பெருமான் தான் முருகப்பெருமானுக்கு அறுபடை வீடுகளுக்கும் புராணம் எழுதியவர். அறுபடை வீடுகளை பற்றி மிகவும் அற்புதமாக நமக்கு எடுத்துரைத்தவர். தமிழ் இலக்கியத்திலே நெடுநல்வாடை என்னும் ஒரு தலைப்பில் இயற்கை வளத்தையும் மழையின் குளிரின் மிகுதியையும் பற்றி நமக்கு எடுத்து எழுதி கொடுத்தவர் நக்கீரர். திருமுருகாற்று படையினுடைய கிளை நூல்தான் நெடுநல்வாடை என்பது ஆகும். முருகனே செந்தில் முதல்வனே மாயோன் மருகனே என்னும் எம்பெருமான் முருகனை பற்றி அற்புதமாக பாடிய பாடல் அவர் பாடியதுதான். அப்படிப்பட்ட ஒரு சுருளிமலையிலே இப்பொழுது தற்காலமாக ஒரு நூற்றாண்டு காலத்துக்கு உட்பட்ட நடந்த ஒரு சம்பவம், ஒரு ஞானியின் வரலாற்றில் நடந்த சம்பவம். சாதாரணமாக ஒரு மண் சட்டி சுவாமி என்று சொல்லி ஒரு சாமி இருந்தார், ஒரு பிச்சைக்காரர். சுருளிமலையின் அடிவாரத்தில் சிவனை நோக்கி வரக்கூடிய பெரிய பெரிய அடியார்களெல்லாம் அங்கு வந்து அன்னதானம் நடத்துவதற்கு சமையல் பண்ணி கொண்டிருந்தார்கள். அப்போ மண்சட்டி சாமியுடைய சிஷியன் ஒருவர், அவரும் மண்சட்டி சாமியாரும் பேசிக் கொண்டிருந்தார்கள். மண்சட்டி சாமியார் அவர்கள் தன் சீடனை நோக்கி, எப்பா அங்கே சமையல் ஆகிவிட்டது, இந்த சட்டியில போய் சாப்பாடு வாங்கிட்டு வா என்று அவரை அனுப்பினார். அவர் அந்த சாப்பாடு வாங்குவதற்கு அங்கே போன உடனேயே அங்கே நிறைய பேர்கள் கூட்டமாக சமைத்துக் கொண்டு ஒவ்வொருத்தருக்கும் சாப்பாடு கொடுத்து கொண்டு இருந்தார்கள். இந்த சட்டியில் கொஞ்சம் சாப்பாடு போடுங்கள் ஐயா என்று கேட்டார். உடனே அந்த சாப்பாடு போட்டுக் கொண்டிருக்கிறவர் சொன்னார், பிச்சைக்கார பேருக்கு இங்கே வந்து சாப்பிட முடியாதோ என்று ஒரு கடினமான வார்த்தையை சொல்லிவிட்டார். இந்த வார்த்தையை கேட்ட அந்த சாமி மிக மன வருத்தத்தோடு தன் குருநாதரை நோக்கி போனார். வருத்தத்தோடு வருகிறார் என்பதை புரிந்து கொண்ட மண்சட்டி சுவாமிகள், என்னப்பா வருத்தப்பட்டு வர, என்ன அங்கே என்ன பார்த்த, என்ன நடந்தது என்று கேட்டார். சாமி போன பிச்சைக்கார பேர்களுக்கு வந்து சாப்பிட முடியாதோ என்று ஒரு வார்த்தையை சொல்லிவிட்டார். அப்படியா, மனுஷனை பார்த்து சாப்பாடு கேட்டா தந்திருப்பான்டா அப்படின்னார் அவர். அது எப்படி சாமி, இங்க வா அப்படின்னு சொல்லி மண்சட்டி சாமி என்ன செஞ்சார்னா, தன்னுடைய மேனி இருக்கின்ற ஆத்ம சக்தியை தன் சீடனுடைய நெற்றியில் அந்த ஆத்ம சக்தியை பதிவு செய்து அவருடைய உடலோடு இவருடைய சூட்சம சக்தியும் சேர்த்து அனுப்பினார். விறுவிறுன்னு சீடன் போனார். சாப்பாடு வேணும்னு கேட்டார். சட்டி நிறைய வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கும் பொழுது சீடன் கேட்டார் தன்னுடைய குருநாதரை, சுவாமி முதல்ல போன எனக்கு சாப்பாடு கிடைக்கல, அடுத்து போன உடனே தந்துட்டாங்களே, இது எப்படி? அப்படியா, நீ இப்போ சாப்பாடு வாங்க போகும்போது அங்கே என்னவெல்லாம் பார்த்தப்பான்னு கேட்டார். அங்கே கொஞ்சம் மாடுகள், எருமை மாடு, பசுமாடு, ஆடு, பறவைகள்லாம் நினைச்சு இடையில ரெண்டு மனிதன் நின்னான். அவங்கள்ட்ட கேட்டேன், சாப்பாடை தந்துட்டான் சுவாமி அப்படின்னு சீடன் சொன்னான். அப்படியா, நீ முதல்ல போயிருக்கும் பொழுதும் அவங்க தான் இருந்தாங்க, ஆனா நீ முதல்ல இங்க இப்போ போகும்போது பார்த்தே இந்த ஆடு மாடு பறவை இதெல்லாம் யாருன்னு சொன்னா அவங்களும் மனுஷன்தான். போன பிறவியில இந்த மிருகங்களாக அவங்க பிறந்து இந்த பிறவியில் அவங்க மனுஷனா வந்து நிற்க, இன்னும் அவங்களுக்கு அந்த சரீர வாடை போகலை, பக்குவப்படலை. அதனால அவங்க முதல்ல இருந்த சரீரத்தின் வாயிலாகவே உனக்கு பதில சொல்லிட்டாங்கப்பா. அதை காட்டுவதற்கு தான் உனக்கு இந்த ஞானத்தை நான் பகிர்ந்தளித்தேன். நீ இப்பொழுது போகும் பொழுது அவங்கெல்லாம் உன் கண்ணுக்கு தெரியாம மனுஷன் மட்டும் தெரிஞ்சா நீ சாப்பாட்டை வாங்கிட்டு வந்துட்டேன்னு சொன்னார். இப்படி ஒரு சம்பவம் இந்த ஒரு நூற்றாண்டுக்குள்ளே நடந்த சம்பவம். சுருளிமலை மண்சட்டி சுவாமி. இப்படிப்பட்ட மகான்கள் ஞானியர்கள்லாம் தீட்சை கொடுக்கிறது எப்படிங்கிறத புரிந்து கொண்டீர்களா? அவர் நெற்றியில தன்னுடைய சக்தியை அவருடைய சீடனுடைய நெற்றியில் பதிவு செய்து வைத்தார். அதுதான் ஒரு குரு ஒருவருக்கு தீட்சை கொடுப்பது எப்படின்னா, தான் பெற்ற சக்தியை பகிர்ந்து தன்னுடைய சீடனுக்கு வழங்குதல். அப்போ சீடன் வந்து எவ்வளவு உத்தமனா இருக்கணும், சீடன் வந்து எவ்வளவு நல்லவனா இருக்கணும், எப்படி கள்ளங்கபடம் இல்லாதவனா இருக்கணும் என்பதற்கு ஒரு விளக்கம்.
குரு எவ்வளவு பெரிய சக்தியை பெற்றிருந்தால் அவன் குரு அப்படி என்பதற்கு ஒரு விளக்கம். இதுதான் இதனுடைய விஷயங்கள். அப்போ குரு குருவாக இருக்கணும், சீடன் சீடனாக இருக்கணும், மனிதன் மனிதனாக இருந்தாலும் பக்தனா இருக்கணும், அவன் அந்த ஞானத்தை புரிந்து கொள்ளணும். இவைகளுக்காகத்தான் இந்த உரைகள். ஆகையால் பகவானுடைய அருளால இந்த ஞான உரையை உங்களுக்கெல்லாம் பகிர்ந்தளிப்பதற்கு எனக்கு வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கும் இந்த MAYILOSAI MAYURI TV நிறுவனத்தாருக்கும் எல்லா பொதுமக்களுக்கும் புனிதமான ஆன்மாக்களுக்கும் வாழ்த்துதலையும் வணங்குதலையும் சொல்லுகிறேன். மீண்டும் உங்களை நான் சந்திக்க வருவேன் இந்த ஞான நிலைகளோடு. வாழ்க.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.